வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு டிஃபமேஷன் கேஸ், அவதூறு வழக்கு, மான நஷ்ட வழக்கு. இந்த வழக்கை யார் தொடர்ந்து இருக்கிறது? முரசொலி இருக்காங்க பார்த்தீங்களா, திமுகவுடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகை பேரு முரசொலி, அவங்க தான் தொடர்ந்து இருக்காங்க. யாருக்கு எதிராக? பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் எல் முருகன் இருக்கார்ல, இப்ப சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்காரு, அவருக்கு எதிராக தொடர்ந்து இருக்காங்க. எதுக்காகப்பா அப்படின்னா, எல் முருகன் அவர்கள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிறதுக்கு முன்பாக அவர் எஸ்சி எஸ்டி ஆணையத்துடைய துணை சேர்மனாக வந்து இருந்தார். எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய துணை சேர்மனாக இருக்கும்போது எல் முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முரசொலி நிர்வாகம் இருக்கு பார்த்தீங்களா, அது பஞ்சமி நிலத்தில் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. மூலப்பத்திரம் எங்க, முரசொலியுடைய மூலப்பத்திரம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த விவகாரம் தான் முரசொலி நிர்வாகம் பஞ்சமி நிலத்தில் செயல்படுவதாக எல் முருகன் அவர்கள் பேசியிருந்தாரு. அதனை எதிர்த்து முரசொலி மீது முரசொலியை அவதூறாக வந்து பேசிட்டாரு, அவர் மேல வந்து டிஃபமேஷன் கேஸ் நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முரசொலி நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கு வந்து தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கை இப்போ உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இது திமுகவுக்கும் முரசொலி நிர்வாகத்துக்கும் பெரிய ஒரு கவலையை, அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசியல்ல பெரிய டிபேட்டுங்க. என்னன்னா, சென்னை பல்லாவரம் இருக்கு பார்த்தீங்களா, பல்லாவரம் பல்லாவரத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட மலைமேடு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில முப்பதுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. நேற்று இரவுல இருந்து வாந்தி, வயிற்றுப்போக்கு, தலை சுற்றல், இது மாதிரி முப்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அதுல மூணு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை பார்க்குறோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன புகார் சொல்றாங்க அப்படின்னா, கழிவு நீரோடு கலந்து குடிநீர் வந்தது, இந்த கழிவு நீரோடு கலந்து வந்த குடிநீரை குடிச்சதுனால தான் உடல்நலக்குறைவு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் புகார் வந்து கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் இன்னும் இருபதுக்கும் மேற்பட்டோர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தாமோ அன்பரசன் இருக்கார் பார்த்தீங்களா, மினிஸ்டர் தாமோ அன்பரசன் அவர்கள் இது குறித்து என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இது மாதிரி வந்து குடிநீர் கழிவு நீரோட வந்து கலக்கலை, ஏதாவது சாப்பிட்டது வந்து ஒத்துக்காம இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். குடிநீரோடு கழிவு நீர் கலக்கப்பட்டு ஒரு இஷ்யூ அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்டோர் அந்த பகுதிகளில் வசிக்கிறாங்க. முந்நூறு பேர்கிட்ட வந்து முடியாம போயிருக்கும், முப்பது பேருக்கு தான் முடியலை அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது குடிநீர் கழிவு நீர் இது வந்து மிக்ஸ் ஆகாம இருந்திருக்கணும், சாப்பிட்ட சாப்பாடு தான் ஒத்துக்காம இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமோ அன்பரசன் அவர்கள் பேசியிருக்காரு. தமிழக பாஜக மாநில தலைவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதுக்கு தமிழக பாஜக மாநில தலைவர் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. தாமோ அன்பரசன் அவர்கள் திமிராக அவர் வந்து பேசுறாரு, எல்லா பிரச்சனைக்கும் மக்கள் தான் காரணம் அப்படின்னு பழியை தூக்கி மக்கள் மேல வந்து போட பாக்குறாரு. சரி, இப்போ ஒரு சேலஞ்சு என்ன அப்படின்னா, குடிநீரோடு கழிவு நீர் வந்து கலக்கவில்லை அப்படின்னு சொல்றாரு அமைச்சர். சரி வச்சுக்குவோம். இப்ப அமைச்சரும் திமுகவினரும் அந்த பகுதியில் வழங்கப்படக்கூடிய குடிநீரை குடிக்க முன் வருவார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சு விட்டுருக்காரு.
நீங்கள் தான் குடிநீர் கழிவு நீர் கலக்கலை அப்படின்னு சொல்றீங்க. சரி, அந்த பகுதியில் வழங்கக்கூடிய குடிநீரை அமைச்சரும் திமுகவினரும் குடிக்க முன் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்பியிருக்கிறத பார்க்குறோம். இப்போ annamalai அவர்களுடைய இந்த சேலஞ்சு கேள்வி தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, குடிநீர்ல பாதிப்பா அப்படின்னு டவுட்டா இருக்கு. எதனால பாதிப்பு? குடிநீர்ல எதனால பாதிப்பு? குடிநீர் மாதிரியை ஆய்வுக்காக அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்ப பாஜக என்ன கேட்கறாங்கன்னா, தாமோ அன்பரசன் அவர்கள் எடுத்தோனையே குடிநீர்ல பிரச்சனை இல்லை, குடிநீரும் கழிவு நீரும் கலக்கல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோனையே சொல்லிட்டாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குடிநீர் மாதிரியை ஆய்வுக்காக அனுப்பியிருக்கோம், குடிநீர்ல பாதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசுறாரு. திமுகவுடைய மினிஸ்டர்களுடைய கருத்தே முரண்பாடா இருக்கு, ஒருவருடைய கருத்து இன்னொருவருடைய கருத்துக்கு முரண்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போடுறாங்க. இதெல்லாம் பாக்குறோங்க. இப்போ தமிழக பாஜக மாநில தலைவருடைய உடனடி ரியாக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதற்கு பாஜகவினர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்களே, அவங்கள எடுத்தோடனே மக்களுடைய பிரச்சனைக்கு டக்குன்னு ரியாக்ஷன் கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் தலைவராக annamalai தான் இருக்காரு. இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு உடனே ரியாக்ஷன் பண்ணக்கூடிய தலைவர்களுடைய லிஸ்ட்டை வந்து எடுங்க. annamalai ரியாக்ட் பண்ணியிருக்கிற டைம் தான் குயிக்காக இருக்கும். இப்போ இந்த இஷ்யூவும் அப்படிதான். மழை வெள்ளத்தால் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்களே, உடனே அங்கே களத்துக்கு போய் ஆய்வு பணிகளை மேற்கொண்ட எதிர்கட்சி தலைவரும் annamalai தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் annamalaiக்கு பாராட்டுகளையும் தெரிவிக்கிறாங்க. உடனே பிரச்சனைக்கு குரல் கொடுக்கிறது, உடனே நேரடியாக போய் ஆய்வு செய்யறது, ஸோ இதெல்லாம் annamalai தொடர்ந்து பண்றாரு. annamalaiக்கு நிறைய பாராட்டுகளையும் சமூக வலைதளத்தில் பார்க்குறோம். இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தாமோ அன்பரசன் அவர்கள் செய்தியாளர்களை வந்து சந்திக்கும் போது ஒரு பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்ப தாமோ அன்பரசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு முறை வந்து ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவை வந்து பயன்படுத்திட்டாங்க சாலைகளில் தூவும் போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா. அது குறித்து தாமோ அன்பரசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ தானேப்பா ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவை வந்து போட்டோம் அப்படிங்கிற மாதிரி நீ தானே சொல்லியிருக்க. ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ தெரியுமா? பதிமூணு ரூபா. பதிமூணு ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் ப்ளீச்சிங் பவுடரோட விலை. மைதா மாவு எவ்வளோ தெரியுமா? நாற்பது ரூபா கிட்ட விலை அப்படின்னு சொல்லிட்டு தாமோ அன்பரசன் பேசியிருக்காரு. அதுக்கு அந்த பத்திரிகையாளர் உடனே என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, ப்ளீச்சிங் பவுடரு பதிமூணு ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா அப்படின்னு வந்து சொல்றீங்க, அப்புறம் எதுக்காக மாநகராட்சி வந்து ப்ளீச்சிங் பவுடரை டெண்டர் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோக்கு டெண்டர் எடுத்திருக்கீங்க தெரியுமா? ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டெண்டர் எடுத்திருக்கீங்க. பதிமூணு ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க ஏன் டெண்டர் மட்டும் இவ்வளவு தொகைக்கு எடுக்கப்பட்டுச்சு ப்ளீச்சிங் பவுடரு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்ப தாமோ அன்பரசன் அவர்களுடைய இந்த பிரஸ் மீட் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.